Ayyanar Thunai சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வெளியில் ஸ்டவ்வை வச்சு சமைக்கிறாங்க, பிரியாணி சமைக்கிறாங்களாட்டுக்கு. பிரியாணியும் நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. நம்ம Cheran என்ன பண்ணுறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணியை எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நான் சந்தாவுக்காக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எல்லாருமே சேர்ந்து நம்ம சேரனை கிண்டல் பண்ண நம்ம Cheran வெக்கப்பட ஆரம்பிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸில் போட்டு அந்த சாப்பாடை சந்தா வீட்டுக்கே எடுத்துக்கிட்டு போயிடுறாப்புல நம்ம Cheran. ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சாப்பாடு எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு வேற சொல்லியிருப்பாப்லையாட்டுக்கு. அதனால் அவங்களும் சமைக்காமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ போயிட்டு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம அனீஸ் நான் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. அந்த நேரம் பார்த்து நம்ம சந்தாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் அட்டன் பண்ண உடனே யாரோ ஹிந்தியில் ரொம்ப கோவமாக பேசுகிற மாதிரி மட்டும் நல்லா தெரியுது. அதுக்கப்புறம் சந்தா அழுக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சேரனுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. ஐஸ்கிரீம் வாங்க போன நம்ம அனீஸும் அங்கே வந்துட்டாப்புல. என்னாச்சு ஏன் அழுகுது அப்படின்னு கேட்குறப்ப, எனக்கு எதுவும் தெரியாது, யாரோ ஃபோன் பண்ணாங்க, ஹிந்தியில் பேசுனாங்க, அதுக்கப்புறம் தான் அழுகுது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் அனீஸு தன்னோட தங்கச்சிக்கிட்ட எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாப்புல. அதாவது ஏற்கனவே அனீஸ் சொல்லியிருந்தாப்புல இல்லையா, அவங்க முறப்பையன் தான் ஃபோன் பண்ணி சந்தாவை அங்கேயே வர சொல்கிறாப்லையா, அங்கேயே வர சொல்லி மிரட்டுறாப்புல அப்படிங்கிறத சொன்ன உடனே நம்ம Cheran இருந்துக்கிட்டு, இது வந்து தமிழ்நாடு, இங்கெல்லாம் அப்படிலாம் வந்து எதுவும் செய்ய முடியாது, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாத சந்தா அப்படின்னு நம்ம Cheran சந்தாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க. நம்ம Pandian, Chozhan, Nila இவங்க நல்லா ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம Pallavan மட்டும் அப்படியே வந்து சோகமாகவே உக்காந்துருக்கிறாப்புல தன்னோட அம்மாவை நினச்சாட்டுக்கு. வெளியில் வந்து நம்ம நடேசன் வந்து வழக்கம் போல் தன்னோட ரேடியோவில் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. பாட்டு கேட்டது மட்டும் இல்லாமல் வாயால் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாப்புல. உடனே Pallavan ஏந்திரிச்சு வெளியில் போய் ஒழுங்காக ரேடியோவை நிப்பாட்டியா அப்படின்னு சொன்ன உடனே, இது என்னோட வீடு, நான் ஏன் நிப்பாட்டணும் அப்படின்னு நம்ம நடேசன் சொல்ல, உடனே அந்த ரேடியோவை தூக்கி போட்டு உடச்சி விட்டு என் அம்மாவை இவர் தான் அடித்தே துரத்தி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நடேசன் மேலே Pallavan பழி போடுறாப்புல. Nila எவ்வளவோ தடுத்து பார்க்குது, ஆனால் இந்த Pallavan ஓவராக போகிறாப்புல. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.